சிறுகதை வேலைக்கு வந்தவன். மாடியில் இதமான காற்றை அனுபவித்துக் கொண்டிருந்தாள் லீலா. அழைப்பு மணி ஒலித்தது. பால்கனி வழியே கீழே உற்று பார்த்தாள். வராந்தாவில் யாரோ ஒரு இளைஞன் காற்றில் கேசத்தை மிக அக்கறையுடன் ஒழுங்குபடுத்திய வண்ணம் நின்று கொண்டிருந்தான். யார் அவன்? எதற்காக வந்திருக்கிறான்? அலுவலகத்தில் இருக்கும் அவளது கணவன் ராமநாதனுக்கு மதிய உணவு கொண்டு போகவும், குழந்தை ரவியை பள்ளிக்கூடம் கொண்டு விடவும், தோட்டத்தை பராமரிக்கவும், வேறு சில சில்லறை வேலைகளுக்காகவும் அவர்களுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டது. 2 நாளைக்கு முன்னர் தினசரியில் விளம்பரம் கொடுத்திருந்தார்கள். நேற்று 3 பேர் இன்டர்வியூக்கு வந்திருந்தார்கள். ராமநாதன் அலுவலகம் போய்விட்டதால் லீலாவே அவர்களை பரிசீலித்தாள். ஒவ்வொருவரிடமும் ஏதாவது குறை இருந்தது. அதனால் அவர்களை வேண்டாம் என்று போகச் சொல்லிவிட்டாள். அந்த வேலைக்காகத்தான் இந்த இளைஞனும் வந்திருப்பான் என்று எண்ணினாள் லீலா. அவளது ஊகம் சரிதான். வேலை கேட்டுதான் வந்திருக்கிறான். அவளே அவனிடம் கேள்விகளை கேட்டாள். எந்த ஊர்? இதே ஊர்தான். பெயர்? விமல்ராஜ். படிப்பு? SSLC fail. Cycle ஓட்டத் தெரியுமா? ஓ, நன்றாக ஓட்டத் தெரியும். இங்கிலீஷ் மீடியம் பள்ளிக்கூடம் எங்கே இருக்கிறது? அவன் சொன்னான். கணவனின் அலுவலகத்தை விசாரித்தாள். தோட்ட வேலை தெரியுமா? அது குறித்து நூலகத்தில் கொஞ்சம் படித்திருக்கிறேன். வீட்டு முகப்பில் பூச்செடிகள், குரோட்டன்ஸ் இருக்கலாம். காற்று வேண்டுமானால் வலக்கை பக்கம் வேலியோரமாக வேப்பம் கன்று வைப்பதில் தப்பு இல்லை. ஆனால் தென்னை, மா, மதுளை, மாதுளை எல்லாம் புறக்கடையில் வைப்பதுதான் பொருத்தம். சரி, எதிர்பார்க்கும் சம்பளம் என்ன? அதை பற்றி எனக்கொன்றும் யோசனை இல்லை. 7-8 பிள்ளை குட்டிகளோடு குடும்பம் நடத்த முடியாமல் அப்பா திணறுகிறார். எல்லோரும் ஏதாவது சம்பாதிக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறோம். எங்கள் நிலைமை அறிந்து நியாயமாக எது கொடுத்தாலும் எனக்கு உடன்பாடுதான். முதலில் 90 ரூபாய் தான் கொடுப்போம். ரொம்ப நன்றி. இன்றிலிருந்தே வேலையை தொடங்கட்டுமா? வேண்டாம், நாளைக்கு காலையில் வா. விமல்ராஜ் விடைபெற்று கொண்டான். லீலாவுக்கு அவனை மிகவும் பிடித்து விட்டது. அவளுக்கு மட்டுமா? அவனுடைய தெளிவான முகம், தீர்க்கமான பேச்சும் செய்கையும் எவருக்கும் பிடிக்கவே செய்யும். மாலையில் ராமநாதன் வீடு திரும்பியதும் விஷயத்தை சொன்னாள் லீலா. அப்படியா என்று வியப்படைந்தான் அவன். அது மாதிரி ஓர் இளைஞனை இவ்வளவு குறைந்த சம்பளத்தில் வேலைக்கு வைத்து கொள்ள நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஓஹோ, நாளைக்கு அவனை பார்த்ததும் என் தேர்வை பார்த்து அப்படியே அசந்து போய் விடுவீர்கள் என்று பாருங்களேன். பார்ப்போம் என்று புன்னகைத்தான் ராமநாதன். பொழுது விடிந்தது. சரியாக 7 மணிக்கெல்லாம் தும்பை பூவை போல் பளிச்சென்று வந்து நின்றான் விமல்ராஜ். அத்தான், இந்த ஞாயிற்றுக்கிழமை கூட இப்படித்தான் அதிக நேரம் தூங்குவதா? வேலைக்கு அந்த ஆள் வந்தாச்சு என்று மாடியில் படுத்திருந்த கணவனை தட்டி எழுப்பினாள் லீலா.
அங்கிருந்தபடியே கீழே பார்த்தான் ராமநாதன். மறு விநாடி அவன் முகம் உடைந்தது. லீலா, இவனையா தேர்வு பண்ணினாய்? ஆமாம். ஏன் என்று பதறினாள் அவள். இவன் ஒரு பிக் பாக்கெட் லீலா. பிக் பாக்கெட்டா? தூக்கம் கலக்கம். கண்ணை நன்றாக கசக்கிவிட்டு பாருங்கள் அத்தான். அடச்சே, நான் என்ன சின்ன பாப்பாவா? நேற்று ஆபீஸ் முடிந்து பேலஸ் தியேட்டர் வழியாகத்தான் வந்தேன். ஒரே கும்பல். காரை நிறுத்திவிட்டு இறங்கி போய் பார்த்தேன். இவன் டிக்கெட்டுக்கு நின்றிருந்தவர்களின் மணிப்பர்ஸை அலைக் செய்து விட்டானாம். அப்படின்னா போலீஸில் ஒப்படைத்திருப்பார்களே? அது அந்த காலம். இம்மாதிரி ரவுடிகளை இப்போதே போலீஸ் விடுவதில்லை. பொதுமக்களே செருப்பாலும் சாணத்தாலும் கவனித்து விடுகிறார்கள். அடப்பாவமே! லீலா மளமளவென கீழே இறங்கி போனாள். அடுத்த நிமிடம் அந்த இளைஞன் கேட்டை திறந்து வெளியேறினான். மீண்டும் மாடியேறி வந்தாள் லீலா. அவனை அனுப்பிவிட்டேன். ரொம்ப நல்லது. இன்னும் ஒரு கேள்வி பாக்கி இருக்கிறது. என்ன? உங்களுக்கு என்ன சம்பளம்? இதென்ன திடீர் புதிர் லீலா? 1400. அடே அப்பா, எவ்வளவு பெரிய அதிகாரி நீங்கள்! இந்த சின்ன பெண்ணுக்கு அது இன்றைக்குத்தான் புரிந்ததோ என்று அவள் கன்னத்தை கிள்ள வந்தான் அவன். அதை மெல்ல விலக்கிவிட்டு சொன்னாள் அவள். ஆனால் மனம்தான் இன்னும் குப்பை மேடாயிருக்கிறது. லீலா என்று திடுக்கிட்டான் ராமநாதன். வேலைக்கு வந்த அந்த ஆளை நேற்று தியேட்டரில் பிக் பாக்கெட் அடித்தான் என்கிறீர்களே? ஆமாம், அதில் என்ன தப்பு? நேற்றுதான் நீங்கள் தஞ்சாவூருக்கு போய்விட்டு நேராக வீட்டுக்கு வந்து விட்டீர்களே. பேலஸ் தியேட்டர் பக்கம் நீங்கள் எப்படி போயிருக்க முடியும் என்று அவள் மடக்கியதும் ராமநாதனின் நிலைமை தர்ம சங்கடமாயிற்று. அது அது. வீணே தடுமாறாதீர்கள் அத்தான். இளைஞன் ஒருவனை நான் வேலைக்கு தேர்ந்தெடுத்ததும் உங்களுக்கு அற்பத்தனமான சந்தேகம் உண்டாகிவிட்டது. அதனால் அவனை நிராகரிக்க வேண்டும் என்பதற்காக பாவம் ஏதுமறியாத ஏழை பையனை பிக் பாக்கெட் ஆக்கிவிட்டீர்கள் இல்லையா? கனிவான தொனியில் ஆனால் கம்பீரமாக கேட்டாள் லீலா. ராமநாதன் தலை குனிந்தான். என்னை மன்னித்துவிடு லீலா. பதவியாலும் பணத்தாலும் நான் பெரிய மனிதன்தான். இருந்தாலும் நீ சொன்னது போல் சந்தேகப் பேய் என்னை சாக்கடையாகத்தான் மாற்றிவிட்டது என்று அவசரமாக எழுந்தான் அவன். எங்கே போகிறீர்கள்? ஓடிப்போய் அந்த பையனை கூட்டி வருகிறேன். வேண்டாம், அவனை நான் அனுப்பிவிட்டதாக உங்களிடம் சொன்னது பொய். வரந்தாவுக்கு வெளியேதான் நிற்கச் சொல்லி இருக்கிறேன். இன்னும் சிறிது நேரத்தில் அவனே இங்கு வருவான் என்றாள் லீலா நிர்மலமான புன்னகையுடன்.